நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN four net channel, the complete news portal.
இஸ்லாமியர்களுக்காக கதவை திறப்பாரா rajini? குடியுரிமை சட்ட திருத்தத்திற்கு ஒரு பக்கம் ஆதரவு, மறுபக்கம் எதிர்ப்பு என்ற நிலை நாடு முழுவதும் காணப்படுகிறது. இந்நிலையில் ரஜினிகாந்த் அவரது வீட்டின் முன் கடந்த சில நாட்களுக்கு முன் பேட்டியளித்தார். அப்போது இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பல கருத்துக்களை தெரிவித்தார். மேலும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தால் முதல் ஆளாக குரல் கொடுப்பேன் என்று rajini கூறினார். இந்நிலையில் குடியுரிமை சட்டத்திற்கு எதிராக சென்னை வண்ணாரப்பேட்டையில் நேற்று இஸ்லாமியர்கள் பலர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் போது போலீசார் மீது கல்வீசி தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகிறது. அதனால் காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் காவல்துறையினர் போராட்டக்காரர்கள் நூத்தி இருபது பேரை கைது செய்தனர். பின்னர் காவல்துறை போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நூத்தி இருபது பேரை விடுதலை செய்தனர். போராட்டம் நடந்து முடிந்த சில நேரங்களில் திமுக எம்பி ஒருவர் இஸ்லாமியர்களுக்கு எதிராக அசம்பாவிதம் நடந்தால் முதல் ஆளாக குரல் கொடுப்பேன் என்று கூறிய rajini ஏன் வரவில்லை என்று தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்தார். இதற்கு பலர் வீதிக்கு வாங்க rajini என்று ட்வீட் செய்து வருகின்றனர். இது சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகி வருகிறது.